பாராளுமன்றத்தில் கலர் புகைகுண்டுகளை வீசிய விவகாரத்தில் கேள்வி எழுப்பிய விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவன் மற்றும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை தற்காலிக தகுதி நீக்கம் செய்ததை கண்டித்து ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கைது செய்யப்பட்டனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ரயில் நிலையத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியினர் பாராளுமன்றத்தில் பாதுகாப்பின்றி இரண்டு நபர்கள் குதித்து கலர் புகைகுண்டுகளை வீசியதை கண்டித்தும், பாராளுமன்ற பாதுகாப்பை கருதி விவாதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் பேசி வந்ததை ஏற்றுக்கொள்ளாத சபாநாயகர் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவன் மற்றும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் நூற்று நாற்பத்தி ஒரு பேர் தற்காலிக தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து இன்று குடியாத்தம் விடுதலை சிறுத்தை கட்சியின் வேலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் சுதாகரன் தலைமையில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அப்போது காவல்துறையினர் அவர்களை சுற்றி வளைத்து கைது செய்தனர். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் கைது செய்யப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டனர். கைது செய்யும் போது மத்திய அரசுக்கு எதிராகவும் மோடியை பதவி விலகக் கோரியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் குடியாத்தம் ரயில் நிலையத்தில் போலீசார் குவிக்கப்பட்டதால் பயணிகள் மத்தியில் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. மக்களுக்கும் பாதுகாப்பில்லை, மக்களுக்கும் பாதுகாப்பில்லை. விலகிடு, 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 விலகிடு. மதவாத அரசே விலகிடு, மதவாத அரசே விலகிடு. மோடி அரசே பதவி விலகு, மோடி அரசே பதவி விலகு. பாதுகாப்பு அளித்திடுவார். மக்களுக்கு எப்படி, மக்களுக்கு எப்படி?